அஸ்ஸலாமு அலைக்கும். இது வந்து dishwasher தான். கிச்சனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் ஆர்டர் போட்டிருந்தோம். இது மெயினாக வாங்கினது ரீசன் வந்து எதுக்குன்னா, நம்ம வந்து baking பண்ணுறோம். ரெண்டாவது வந்து வேலை பார்க்குறவங்களும் அதிகமாக லீவ் போடுறாங்க. நான் ஒரு ஆளாக இருந்துட்டு ரொம்ப பாத்திரங்கள் எல்லாத்துக்குமே வந்து சிரமப்படுறேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா பிடிவாதத்தில் தான் இந்த dishwasher வந்து ஆர்டரே போட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் ஆர்டர் போட்ட மொதல் நாள் தான் போட்டிருந்தோம். அடுத்த நாளே வந்து சடனாக வந்து அவங்களுக்கு வந்து dishwasher delivery ஆகுதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஒன் டேலே வந்து சீக்கிரமாகவே டெலிவரி பண்ணிட்டாங்க. ஆனால் வரதான் ரொம்ப நைட் வந்து 10:30க்கு மேலே வந்து அவங்க டெலிவரி பண்ணாங்க. அதோட வந்து டிட்டர்ஜென்ட் லிக்விட் சேர்ந்த மாதிரி ஃபினிக்ஸ் பிராண்டில் தான் வந்து இதுவுமே 2-3 பாக்ஸ் கிட்ட கொடுத்துருந்தாங்க. ஐ மீன் 3 பீஸ் கிட்ட கொடுத்துருந்தாங்க. எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு 3-4 டேஸ் அதுக்கப்புறம் வந்து தான் வந்து எங்களுக்கு வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி வந்து 2 பேர் வந்து சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. இதுக்கு வந்து சால்ட்டு, டிட்டர்ஜென்ட், அப்புறம் வந்து சைனிங்க்காக ஃபினிக்ஸ் லிக்யூடு மாதிரி யூஸ் பண்ண சொன்னாங்க. அன்றைக்கி நைட்டே யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து 3-4 டைம்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டோம். மெயின் அதுக்கு வந்து ப்ராப்பராக அடுக்குனா தான் நம்மளுக்கு வந்து நிறையா பாத்திரங்களுமே அழகாக வைக்கலாம். கச்சமுச்சன்னு வச்சிட்டோம்னா நம்மளால் பாத்திரமே ரொம்ப வைக்க முடியாது. இந்த பால் பாத்திரம்லாம் வந்து வச்சு காட்டுறேன் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக வந்து சைனிங்காக வந்து வாஷ் பண்ணி கொடுக்குறதுங்கிறது அதையுமே காட்டுறேன். இதில் வந்து நான் வந்து ஸ்டாண்ட் மிக்சர் பவுல் அது மேக்ஸிமம் அன்றைக்கி என்னென்ன பாத்திரம் இருந்துச்சு எல்லாமே வந்து நான் அதிலே வச்சுட்டேன். அன்றைக்கி டே ஃபுல்லாக சேர்ந்த பாத்திரம் எல்லாமே லோட் பண்ணிட்டேன். லோட் பண்ணிவிட்டு இதில் வந்து வேஸ்டேஜுமே அதுக்கு அடியில் வந்து இந்த மாதிரி வந்து ஹோல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து வேஸ்டேஜெல்லாம் வரும். நீங்கள் எடுத்து அடுத்த நாள் கூட இல்லை வீக்லி ஒன் டைம் கூட நீங்கள் எடுத்து டிஸ்பேச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இதில் வந்து அந்த அவங்க கொடுத்த லிக்யூடுமே அதில் வச்சுட்டேன். வச்சுட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. க்ளோஸ் பண்ணி அது பக்கத்தில் தான் வந்து சைனிங் லிக்யூடு ஊற்றணும். அது ஒரு 100 ml ஊற்றினா போதும். ஊற்றிட்டு இப்போ வந்து வெறும் ஆன் மட்டும் தான் பண்ணுறேன். ஆன் பண்ணால் 3 ஹவர்ஸ் ஆகும்னு சொன்னாங்க. ஹாட் வாட்டர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணுறதுனால மேக்ஸிமம் நம்மளுக்கு வந்து 3 ஹவர்ஸ் கிட்ட ஆகும். நம்ம மேக்ஸிமம் வந்து நைட்டு லோட் பண்ணிவிட்டு காலையில் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். நான் மார்னிங் வந்து ஓப்பன் பண்ணுறேன். நைட் வந்து நம்ம லிக்யூட் வச்சோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பனாக இருந்தது. இதில் வந்து இப்போ பால் பாத்திரம்லாம் காட்டுற பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து வாஷ் பண்ணி கொடுத்துருக்கு. நல்லா சைனிங்காகவும் இருக்குன்னு பாருங்கள். ஆனால் வாங்கினது வந்து நான் வந்து வாங்குற ஐடியாவில் இல்லை, அம்மாவோட ஃபோர்ஸில் தான் நான் வாங்கினேனே. ஆனால் வாங்கினதுக்கப்புறம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாத்திரமே நல்லா வந்து சைனிங்காக லுக்காக இருக்குது. நம்ம தான் என்ன வாஷ் பண்ணாலுமே ஒரு வெள்ளைக்கரை இந்த மாதிரி வந்து திட்டு திட்டாக வந்து இருக்கும். ஆனால் இதில் அந்த மாதிரி எந்த கரையுமே இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஹாட் வாட்டர்லேயும் வாஷ் பண்ணுறதுனால சூப்பராகவும் இருக்குது. ரெண்டாவது வந்து எனக்கு கிச்சனில் போட இடம் இல்லாதனால நான் வாஷிங் மிஷின் பக்கத்தில் தான் போட்டிருந்தேன். நான் வாங்கினது வந்து மீடியா பிராண்டு. ரேட்டுமே ரொம்ப கம்மியான ரேட்டு தான். யாருக்கும் வேணாலும் கேளுங்க, லிங்க் ஷேர் பண்ணுறேன்.